பன்றி குட்டிக்கு பால் கொடுத்த லீலை அப்படின்னு. பன்னிக்குட்டிக்கு இது என்ன அப்படின்னா, மதுரைக்கு மேற்க பன்றிமலை பன்றிமலை அப்படிங்கிற ஒரு இடம். அதில் வந்து அதுக்கு பக்கத்தில் குருவிருந்த துறை அப்படின்னு ஒன்று இருக்குது. வைகைக்கு தென்கரையில் இருக்குது. அதை குருவித்துறை குருவித்துறைங்கிற குரு இருந்த துறை அப்படிங்கிறது தான் குருவித்துறையாக ஆயிடுத்து. என்ன அப்படின்னா, அந்த ஊரில் இருக்கிற சிவபெருமான ப்ரகஸ்பதினு சொல்லக்கூடிய தேவகுருவானவர் வந்து அங்கே தவம் இருந்து சுவாமியை பூஜை பண்ணி, அப்புறம் விஷ்ணு பிரம்மா எல்லாரும் வந்து பூஜை பண்ணியிருக்கா. அங்கே ப்ரகஸ்பதிக்கு குருவாக இருந்து இவர் உபதேசம் பண்ணினதுனால குரு இருந்த துறை அது குருவித்துறையாக இருக்குது. அந்த குருவித்துறையை ஒட்டின ஒரு காடு, அந்த காட்டில் பக்கத்தில் அந்த ஊர்லேயே சுகலன் சுகலன் அப்படின்னு ஒரு வேளாளர், அவரோட மனைவி சுகலை அப்படின்னு. இவா வேளாளர்களாக இருக்கா. இவாளுக்கு நில நீச்செல்லாம் இருக்குது, நல்ல செல்வ செழிப்போடு இருக்கா. இவாளுக்கு பன்னெண்டு பிள்ளைகள் இருந்தது. இந்த பன்னெண்டு பிள்ளையும் எப்படி வளர்த்தா அப்படின்னா, நல்ல செல்வ செழிப்பாக இருக்கிறதுனால குழந்தைகள் தப்பு பண்ணினா கண்டிச்சு வளர்க்கல, அதுகள் இஷ்டத்துக்கு இருக்கிறாப்புல வளர்த்தா. அதனால அது எப்படி இருக்கும் குழந்தைகள் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பன்னெண்டு குழந்தைகளும் இருக்கிறதே அவளுக்கு வயசு வந்து இருக்கிறதே அம்மா அப்பா போயிட்டா. இந்த சுக்கலன் அவளோட மனைவி சுக்கலை ரெண்டு பேரும் காலம் ஆயிட்டா. இப்போ அப்பா அம்மாவும் இல்லை. இந்த பன்னெண்டு பேரும் என்ன பண்ணினா அப்படின்னா, இஷ்டத்துக்கு தெரியறது எல்லாம் பண்ணி கடைசியில் இருக்கிற சொத்து பத்தெல்லாமும் போய் இத்தனையும் வந்து ஒரு வேடர்களோட நட்பு, பக்கத்தில் காடு, இந்த காட்டில் இருக்கிற வேட பசங்களோடலாம் இவளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டது. ஏற்பட்டு என்ன ஆயிடுத்துன்னார், அவளோட சேர்ந்து அவள் அவளாக போய் வேட்டையாடுறதெல்லாம் ஹாபியாக போயிடுது. இப்போ காட்டில் போய் வேட்டையாடி வேட்டையாடி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது. இந்த அந்த காட்டில் தான் தேவகுருவான ப்ரகஸ்பதி தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அவர் உட்காந்து இருந்த இடம் தெரியாது, அவர் வியாழ பகவான் தபஸ் பண்ணிட்டு இருக்கிறது. இந்த வேட்டையாட போன பதினோரு பசங்களும் பன்னெண்டு பசங்களும் பார்த்தா உடனே என்ன பண்ணா, யாரோ மூக்க பிடிச்சுன்னு உட்காந்துருக்கார் ஐயர் அப்படின்ட்டு கல் எடுத்து அடிக்கிறது, மண் எடுத்து மேலே போடுறது, அவரை கிண்டல் பண்ணுறது, அவரை கலைக்கிறது, நிஷ்டை இத்தனை கூத்தெல்லாம் அடித்தா கண் முழிச்ச ப்ரகஸ்பதி கோபம் வந்துருக்கு. ஒரு நல்ல வேளாள குலத்தில் பிறந்து நீங்கள் அழகாக வயலில் உழுது எல்லாம் பண்ணி எப்படியெல்லாம் செல்வ செழிப்போடு இருக்கலாம், அதை விட்டுட்டு ஒரு இந்த வேட பசங்களோடு சேர்ந்துன்னு காட்டில் வந்துன்னு வேட்டையாடிண்டு இருக்கிறவாள்லாம் ஹிம்சப்படுத்தின்னு இப்படிலாம் திண்டாரு அப்படின்னு அவர் மனசு வெதும்பி என்ன பண்ணார், சபிக்கிறேன்னு சபிச்சார்.
என்னென்னு, எப்போ நீங்கள் உங்கள் குலத்தொழிலான எல்லாத்தையும் இந்த வேளாண்தெல்லாம் விட்டு இந்த கொலை தொழிலுக்கெல்லாம் வந்தேடோ, நீங்கள் பன்னெண்டு பேரும் பன்னிக்குட்டியாக பிறக்க கடவுது அப்படின்னு சபிச்சு, பன்னி வயத்தில் பன்னிக்குட்டியாக இருக்கணும் அப்படின்னு சபிச்சுட்டார். இப்படி இவர் சபிச்சோடனே இவாளுக்கு அப்போ தான் புத்தி வந்தது. உடனே யாருமே நமக்கு இதானே தண்டனைன்னு வந்தால் தான் அப்புறம் கொஞ்சமான அடங்குவோம். உடனே அவர்கிட்ட சொன்னால், நாங்கள் ஏதோ அறியாமையில் செஞ்சிட்டோம், அந்த வயசு கோளாறு பண்ணிட்டோம், அதுக்காக இவ்வளோ பெரிய சாபம் கொடுத்துட்டேள், இந்த சாபத்துக்கு விமோச்சனம் நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க அப்படின்னா அவர் சொன்னார், நீங்கள் என்னைக்கு மதுரை மாநகரத்தில் ஆலவாய் கூடல் மாநகரத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானான சோமசுந்தர பெருமான் வந்து உங்களுக்கு தாயா வந்து பால் ஊற்றாலோ அன்னைக்கு நீங்கள் ஞானம் பெற்று இனிமேல் உங்களோட இந்த சாபம் தீரும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அவர் வந்து பால் கொடுத்து உங்கள் சாபம் தீர்ந்து பாண்டியனுக்கு மந்திரியாகவும் ஆக்குவார்னு அப்படின்னு வியாழன் மறைஞ்சு போயிட்டார். அடுத்த நிமிஷம் எல்லாரும் என்ன பண்ணா, அந்த காட்டில் இருக்கிற அந்த பன்றியோட அரசன், அந்த பன்னிகளுக்கெல்லாம் ஒரு தலைவர், அது அந்த அவரோட மனைவி, அது வயத்துல போய் எல்லாம் பன்னெண்டும் குட்டியாக பிறந்தது. பன்னெண்டு குட்டி பன்னிக்குட்டி. இந்த பன்னிக்குட்டியோட இந்த ஆம்பளை பன்னி பொம்பளை பன்னி இதெல்லாம் காட்டில் திரிஞ்சுன்னு இருக்கு. அப்படி திரிஞ்சுன்னு இருக்கிறதே இந்த ராஜராஜன் பாண்டியன் என்ன பண்ணா காட்டுக்கு வேட்டையாட போனான். வேட்டையாட போனால் எல்லாம் பரவ பரிவாரத்தெல்லாம் போகிறா. அங்கே இருக்கிற எல்லாத்தையும் அடி பிரமாதமாக வெளுத்து கட்டின்னு வதம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதே இந்த பன்னி கூட்டத்தெல்லாம் அழிக்க ஆரம்பித்தான். அதை பார்த்தா பன்னிக்கு ராஜாவாக இருக்கக்கூடிய இந்த அப்பா பன்னிக்கு தாங்கலை. உடனே அதை சொல்லிட்டு, யாரோ வேட்டையாட வரேன்னு ராஜா வந்து நம்ம இனத்தையே அழிச்சிரும் போல இருக்குது, இப்போ அவளெல்லாம் திருப்பி நம்ம ஏதானும் பழி வாங்கணும், விரட்டணும் நான் இப்போ போய் அந்த அரசன் பாண்டியனோட படையோட சண்டை போட போகிறேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய படையோட போகிறேன், ஆனால் நான் உயிரோடு திரும்பி வருவேனா வரமாட்டேனா தெரியாது, அதனால நீ இந்த குழந்தையெல்லாம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறேன் அப்படின்னா அந்த பெண்மணி சொல்லித்தான், நல்லா சொன்ன, ஆனால் ஒரு மனைவிக்கு கணவன் இருக்கிற இடம்தான் சொர்க்கம், அதனால் உன்னோட நானும் வருவேன். எப்படி சீதை சொன்னாலும் அப்படி, உன்னோட காடாக இருக்கட்டும் சண்டையாக இருக்கட்டும் நானும் வரேன், உனக்கு எந்த விதத்துலையான உதவியாக இருப்பேன், வருவேன்னு சொல்லிட்டு இந்த குழந்தைகள் பன்னெண்டையும் விட்டா இந்த ரெண்டும் ஆண் பண்ணி பெண் பண்ணி ரெண்டும் போயிடுது. போனால் முதல்ல அந்த பெண் பண்ணி இரு நிறுத்திட்டு நான் போய் சண்டை போடுறேன்னு இந்த வீரர்கள்லாம் வரத்தே இது போய் முட்டுறது, உருமறது, அத்தை பண்ணி இத்தை பண்ணி என்ன பண்ணி அதில் சில பேரெல்லாம் கீழே தள்ளி எல்லாம் பண்ணிட்டு அவர்கள் திருப்பி இதுக்கு எல்லாம் அடித்து அடித்து எல்லாம் பண்ணினா பண்ணினா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இதுகளால் தாக்கு பிடிக்க முடியல. உடனே இந்த பெண் பண்ணி சொல்லிட்டு, நம்ம இதுக்கு மேலே இங்கே இருந்தோன்னா சரியாக வருது, அதனால் நம்ம திரும்பி தப்பிச்சு ஓடி போயிடுவோம். உடனே ஆண் பண்ணி சொல்லித்தான், உயிரை விட்டாலும் உடனே போர்க்களத்தில் வீர சொர்க்கானேன்னு திரும்பி போக மாட்டேன். இப்படி சொல்கிறதையே பாண்டியராஜா வந்துட்டார். குதிரை மேலே வரார், வந்தார். இப்போ அதை போய் இது என்ன பண்ணிட்டு அந்த குதிரையை முட்டி தள்ளித்து கீழே அத்தை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு இதால் முடிஞ்சதெல்லாம் போராடி பார்த்தது. கடைசியில் ராஜா என்ன பண்ணான்னு பெரிய இரும்பு உலக்கையை எடுத்தான், பன்னி தலையில் ஓங்கி போட்டான். பன்னி மரணம் விழுந்தது. அடுத்த நிமிஷம் என்னன்னா அந்த பன்னி உடம்புலேருந்து ஒரு தேவதை கிளம்பி பிரமாத மன்மதன் மாதிரி அழகோடு இருக்குது. அது கிளம்பி ஆகாசத்தில் போயிட்டு இருக்கு விமானத்தில். இது எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. இந்த ஆண் பண்ணி இப்படி போகணுன்னு பார்த்தது, பெண் பண்ணி திருப்பி அது முட்டின்னு வந்தது. ராஜாவோட சேவகன் என்ன பண்ணான்னார், இனிமேல் இதை போய் அடிக்கிறதுக்கு நீங்கள் வந்தால் உங்களுக்கு கௌரவம் இல்லை, அதனால் நான் பார்த்துக்கிறேன்ட்டு அவன் அதே உலக்கையால் திருப்பி இந்த மாதிரி தலையில் போட்டால் இதுவும் போயிடுத்து. இப்போ இதுவும் கிளம்பிடுத்து. இப்படி ரெண்டும் போயிடுத்து. இந்த ஆண் பண்ணி பெண் பண்ணி ரெண்டும் போரில் போயிடுத்து. ராஜா உடனே பாண்டியன் தன்னோட அரண்மனைக்கு போயாச்சு. ஆனால் இந்த இடத்துல விட்டுட்டு போன இடத்துல பன்னெண்டு கொட்டியும் என்ன பண்ணிட்டு பசிக்கிறது, தாமா இருக்கு, அழறது. இங்கே திரும்பி அங்கே திரும்பி அம்மா இருக்காடா பார்த்தது, எங்கெல்லாமோ தேடி எல்லாம் பார்த்து வாடி போயிடுத்து. எல்லாத்துக்கும் உயிர் போகிற ஸ்டேஜுக்கு வந்துடுத்து. பன்னெண்டும் ஓலமிடுறது, அம்மாவை காணும் பால் குடிக்கலன்னு. அப்போ உடனே என்ன பண்ணார், மீனாட்சியோட இவர் ஆகாசத்தில் வந்தார். வந்தவர் அம்பாள்கிட்ட என்ன சொன்னார், கொஞ்சம் இருன்னர். இவர் மட்டும் கீழே குதிச்சார். அடுத்த நிமிஷம் பன்னியாக மாறிவிட்டார். தாய் பன்னியாக மாறினார். இந்த பன்னி குட்டிகளுக்கெல்லாம் போனார். அதை நக்கி கொடுத்தார், தடவி கொடுத்து எல்லாம் பண்ணி அத்தனைக்கும் பாலை கொடுத்தாராம். இங்கே பரஞ்சோதி சொல்கிறார், வேடிக்கையாக இருக்குது, எந்த திருமால் பன்னியாக போய் இவரோட பார்க்க முடியாத இருந்ததோ அந்த பன்னி இப்போ என்ன பண்ணிட்டுன்னு இந்த பன்னிக்குட்டிக்கெல்லாம் பால் கொடுக்கறது. பாலை கொடுத்தது. என்ன பால் கொடுத்ததான்னு தன்னோட அருளமுதம்ங்கிற பாலை கொடுத்ததுனால இந்த பன்னி குட்டிகளுக்கு இதுக்கு முன்னால் என்ன இருந்தது, இந்த வேளாள குலத்தில் பிள்ளைகளாக இருந்து அங்கே ஏதோ வேண்டாத சேர்க்கையில் சேர்ந்து புத்தி பேதலிச்சிருந்துதான் இதோட அறியாமையெல்லாம் போக்கி ஞானத்தை கொடுத்துதான். ஞானத்தை கொடுத்து பால்லாம் கொடுத்து எல்லாம் முடிஞ்சதோ இல்லையோ, பசி ஆறித்தோ இல்லையோ, இவர் என்ன பண்ணார், ஏந்தின்றார், பன்னி உருவத்தை மாற்றினார். அடுத்த நிமிஷம் என்ன ஆயிடுத்துனர், இந்த பன்னெண்டு பன்னி குட்டியும் மனுஷனாக மாறிடுத்து. ஆனால் எப்படி இருந்தனர், மூஞ்சி மட்டும் பன்னியாக வச்சாராம், உடம்பெல்லாம் மனுஷ உடம்பாயிடுத்து, முகம் மட்டும் பன்னி உடம்புல இருந்தது. இந்த இவாளுக்கு உடனே இப்போ அந்த பாலை குடிச்சு தெளிவு வந்துடுத்து, ஞானம் வந்துடுத்து. உடனே சொல்கிறார், பாண்டி நேர பாண்டிய ராஜாட்ட போ, மந்திரியாய் இருங்கோ, அண்ணன் உங்களை மந்திரி ஆக்கிடுவோம், அங்கே போங்கோ அப்படின்னு. இவாளுக்கு ஆச்சரியம், வந்தது சிவபெருமான் தானே தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அங்கே பாண்டிய ராஜா போய் படுத்துன்னு இல்லையா, அவனை கனவுல வந்து சொன்னார், இருக்கிறதுலேயே இன்டெலிஜென்ட்டாக நான் பால் கொடுத்து பன்னெண்டு பேரை அனுப்பிச்சிருக்கேன் உனக்கு, அதனால் உன்னோட மந்திரி சபையில் உடனே அவளுக்கு அப்பாயின்மெண்ட்டு கொடுன்னு. அவள் அவங்ககிட்ட கூட இருந்தாங்க மந்திரியாக இருந்தால் உனக்கு நல்லது, அதனால் அவளை அழிச்சுக்கோன்னு. இவர் சொன்னாரோ இல்லையோ, காலையில் முழிச்சு பார்த்தான்னா பன்னெண்டு பன்னி மூஞ்சியோட பன்னெண்டு பேர் வரான் அப்ளிகேஷனோட. பாண்டியராஜா என்ன பண்ணார், அவர் சொன்னதுக்கு அப்புறம் யாரால இருக்க உடனே பன்னெண்டு பேரையும் மந்திரி சபையில் சேர்த்துனா, இந்த பன்னெண்டு பேரும் பன்னிகளாக இருந்தவா இவரோட பாலை குடித்து தெளிவடைஞ்சு ஞானத்தை அடைஞ்சு அறிவில் சிறந்தவர்களாக இருந்து பாண்டிய நாட்டை அவ்வளவு செழிப்பாக ஆக்கினாலும். ஆக்கிட்டு ராஜாவுக்கு நிழல் போல இருந்து தொண்டு செஞ்சு சுந்தரேச பெருமான்ட்ட அளவில்லாத பக்தி பண்ணி கடைசியில் பன்னெண்டு பேரும் ஒரே நாளைக்கு சேர்ந்து சிவலோகம் போயிட்டான் அப்படின்னு பன்னிக்குட்டிக்கு பால் கொடுத்த படலம் அப்படின்னு. இதுக்கு ஏதோ பன்னிக்கு தான் மனுஷனுக்கு தான் அனுகுணம் பண்ணான்னு இல்லை, இதுக்கப்புறம் பன்னிகளை மந்திரியாகவும் ஆக்கினதோடு இல்லை, நாற்பத்தி ஏழாவதுல குருவிக்கு உபதேசம் பண்ண போகிறார், என்ன அதுக்கு பண்ண போகிறார், இதுக்கு பண்ண போகிறார், என்னெல்லாம எல்லா ஜீவராசிகளுக்கும் இவர் தலைவர், இவர் கருணை எல்லாருக்கும் பாயும், எல்லா இடத்துலையும் இவர் அருள் கிடைக்குங்கிறத தான் இந்த திருவிளையாடல் சொல்றது. அது என்னங்கிறத நாளை மாலை நாம் பார்க்க போகிறோம்.